ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி வெஜ்ஜு தாங்க சமைச்சிருக்கேன். வெஜ்ஜில் ஒரு தனி சுகமே இருக்குங்க. சுட சுட சோறு, ரெண்டு பொரியல், அப்பளம், பாயாசம், ரசம், அது சாப்பிட்றதே ஒரு தனி சுகந்தாங்க. அது எத்தனை பேர்த்துக்கு பிடிக்குன்னு தெரியலை. பிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் சில பேர் நான்வெஜ் பிரியர்கள்னு இருக்காங்க, அவங்களுக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். நமக்கு வந்து நான் நான்வெஜ்ஜோட வெஜ்ஜு சாப்பிட்றதாங்க உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் அது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு தெரியல. இருந்தாலும் நாங்களும் நான்வெஜ்ஜு சாப்பிடுவோம், இருந்தாலும் அதிகம் எடுத்துக்க மாட்டோம். வெஜ்ஜு தான் ரொம்ப பிடிக்கும். அதுவும் சுட சுட சோறு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, மாங்காய் போட்ட ஒரு சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல்.
நீ உட்காந்து கலக்கிக்கிட்டே இரு.
உருளைக்கிழங்கு வறுவல்னாவே சாம்பாருக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பிள்ளைகளுக்கு வீட்டில் அதுக்கு மேலே ரொம்ப ஒரே குஷியாக இருக்குங்க உருளைக்கிழங்கு செஞ்சாவே. பிரண்டை துவையல் தாங்க அரைச்சிருக்கேன். பிரண்டை துவையல் வந்து வயிற்றுக்கு ரொம்ப நல்லதுங்க. பசி இல்லாமல் இருந்தாலும், வயிறு உப்புசமாக இருந்தாலும் இந்த பிரண்டை துவையலை நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப வயிற்றுக்கு ரொம்ப நல்லதுங்க. சாம்பாரோட நிறைவு பண்ண முடியாது, அப்பளம் பொரிச்சிருக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.